உங்களை சொல்லலாங்க 180 இது.
ஆமாம், இதுதான் அது எல்லாமே.
இந்த பாருங்க, செட் வைஸ் ஆனால் செட் வைஸ் இருக்குது. 8 கலர் வரும்.
8 கலர் அப்படி செட்டாக வரும்.
ஆமாம்,
ஓகே,
இது ஃபுல்லாக தான் 180.
இந்த ரேக் ஃபுல்லாக தான் 300 ரூபாயில் இருக்கக்கூடிய பட்டு.
ஆமாம், 180. ஆமாம், 300.
ஓகே.
இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க,
ஓ, துணி பார்க்க நல்லா இருக்கு. 300 ரூபா மாதிரி இல்லையா ப்ரோ இது?
நல்லா இருக்கும். காட்டன் 300 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஓகே.
கலர்ஸ் நிறையா இருக்குது இதில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 700 ரூபா வரும்.
ஓ, இது வந்து 700.
700 ரூபால கலர்ஸ்.
ஓகே, இதோட பேர் என்ன ப்ரோ? இந்த சாரியோட பேர் பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை ப்ரோ பட்டு.
பட்டர்ஃப்ளை பட்டு. அண்ணா வணக்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேண்ணா. இப்போ நம்ம ஷாப்போட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுங்கண்ணா. ஷாப் எங்கே இருக்குது, ஷாப்போட பேர் என்ன, என்னென்ன மாதிரியான பொருள்லாம் வச்சு சேல்ஸ் பண்ணுறோம், இதை பற்றி டீட்டெயில்ஸ் வரீங்களா?
நம்ம கடை சென்னை வண்ணாரப்பேட்டை ஓல்டு வாஷர்மேன்பேட்டை, சரிங்களா?
ஓகே.
எம்சி ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த மார்க்கெட்டில் வந்துட்டு ஆக்சுவலாக வீராஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா தேர்டு லெஃப்ட்டு
ம். ஓ, வீராஸ்லேருந்து தேர்ட் லெஃப்ட்டு. ஓகே
துல்கானத்தம்மன் கோயிலுக்கு அடுத்த லெஃப்ட்டு உள்ளே வந்தீங்கன்னா நம்ம ஷாப் இருக்குது, ஃபேஷன் பேரடைஸ்.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம வந்துட்டு குர்த்தீஸும் சாரீஸும் ஹோல்சேல் பண்ணுறோம். நம்ம இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறது சாரீஸ்.
ஓகே, சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. இது எந்தெந்த மாதிரியான ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இதை பற்றி ஏதாவது புதுசாக யாராவது கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்கிறீங்களா?
இப்போ வந்துட்டு எப்படின்னா, நம்ம வந்துட்டு நிறைய கஸ்டமர் புதுசாக ஆன்லைன் பார்த்து தொழில் தொடங்கணும்னு வராங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 50-60 மேலே.
ஓகே
நான் வந்து சாரீ ரொம்ப கொஞ்ச நாள் தான் ஆகுது ஆரம்பிச்சு.
ஓகே.
நான் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ம்.
ஒரு 50-60 கஸ்டமருக்கு மேலே புதுசாக வந்து என்கிட்ட ஆரம்பித்து இப்போ ரெகுலர் கஸ்டமர் ஆகி நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகேண்ணா.
5000க்கு ஸ்டார்ட் எடுத்தவங்க இப்போ வந்துட்டு 50,000 வரைக்கும் எடுக்கிற அளவுக்கு டெவலப் ஆயிருக்காங்க. சில பேர் 1 lakh வரைக்கும்லாம் எடுக்கிறாங்க.
Okay ஓகே
அதனால அது இல்லாமல் அவங்களுக்கு நம்ம பர்சனலாக வந்துட்டு கவர்மெண்ட் மானியத்தோட லோன் எப்படி கிடைக்கும்ன்றதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். அவங்களும் அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி எடுத்து வாங்கினாங்க.
okay ஓகே
வாங்கினதுல வந்துட்டு அவங்க அடுத்தடுத்த பிஸ்னஸில் அடுத்த லெவல் போயிட்டாங்க.
ஓகே. அதாவது இப்போ இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கவர்மெண்ட்டே மானியமே தருது.
கவர்மெண்ட் மானியமே தருது. அது நிறைய பேருக்கு தெரியல.
ஓகே.
நம்ம அந்த ப்ரொசீஜர் சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
That's all.
இப்போ நீங்களே அதை பற்றி கைட் பண்ணி
ஆமாம், கைட் பண்ணி அது இல்லாமல் எப்படி வாங்குறது, அந்த இது எப்படி இப்போ பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கு நம்மளும் அது மாதிரி டெவலப் பண்ணோம்.
பிஸ்னஸில் டெவலப் ஆகுறதுன்றதை பண்ணி கொடுக்குறீங்க,
அடுத்தவங்களுக்கு நம்ம அந்த விஷயத்தை சொல்லித்தரோம்.
ப்ரொசீஜரை சொல்லி கொடுக்குறீங்க.
அவ்வளோதான்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, என்னென்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே பார்க்கலாமா?
இப்போ வந்துட்டு நமக்கு குர்த்திஸ் நம்ம காட்டில் இருந்தாலும் சொல்லிடுறேன். குர்த்திஸ் வந்துட்டு 100லேருந்து ஸ்டார்ட் ஆகி 2000 வரைக்கும் இருக்குது.
ஓகே
இங்கே வந்துட்டு சாரீஸ் 180லேருந்து ஸ்டார்ட் ஆகி 180 180 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 2000 அப் டு 2000 2000 ரூபாய் வரைக்கும் நம்மள்கிட்ட வந்துட்டு இருக்குது.
ஓகே. 180 180 தான். ஓகே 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 ஓகே. இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாமுங்களா?
ஒன் பை ஒன் பை அப்படியே வீடியோ பார்த்துடலாம்.
Okay okay bro.
இது வந்து 180 ரூபாய் சாரி. எல்லாத்துக்கும் ரன்னிங் ப்ளவுஸ் தான்.
ஓகே.
இது ப்ளவுஸ்.
ஓ, ரன்னிங் ப்ளவுஸ் இதுலேயே வந்துடும் ப்ளவுஸ்.
ஆமாம்
ஓகே, 180லே எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தானே ப்ரோ?
ஆமாம்,
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஓகே, இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டிஃப்ரெண்ட் மாடல்ஸு நிறையா வச்சுருக்கு.
நிறைய இருக்கு.
ஓகே
ஒரு ரேக் ஃபுல்லாக இருக்கு. ஒரு பேல் ஃபுல்லாக வரும் நம்மளுக்கு. நம்மகிட்ட உங்களை சொன்னாங்க 180 இருக்கு.
ஓகே ஓகே. ஆமாம்.
இதுதான் எல்லாமே செட் வைஸ் ஆனால் செட் வைஸ் ஆகுது.
ஓ, இதுதான் அது எல்லாமே.
8 கலர் வரும்.
8 கலர் அப்படியே செட்டாக வரும்.
ஆமாம்,
ஓகே,
இது ஃபுல்லாக தான் 180.
இந்த ரேக் ஃபுல்லாக தான்.
ஆமாம், 180.
அப்படியே எங்கள் அப்பா.
அதுக்கடுத்து 210 ஆஃப்டர் ஷிஃபான்.
இது 210. இதுக்கு அடுத்த வேரியண்ட்டு.
ஆமாம்,
ஓகே.
இது 210 ரூபா வரும். இதுக்கும் அதே தான், ரன்னிங் ப்ளவுஸ் தான்.
ஓ, இதுவும் அதே தான் ரன்னிங் ப்ளவுஸு எல்லாமே செட்டாக வந்துடும்.
ஆமாம், முந்தானி எல்லாமே செட்டாக வந்துடும்.
ஓகே.
நீங்கள் வந்து ப்ளவுஸ் இல்லை நல்லா கேட்பீங்க, எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் வந்துடும்.
ஆமாம். ஓகே, இப்போ இந்த செட்டு எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது.
ஆமாம், எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் வரும் நம்மகிட்ட.
ஓகே, நீங்கள் வச்சுருக்க மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வந்துடும்.
ப்ளவுஸ் தான் வந்துடும்.
ஓகே ஓகே. 210க்கு அப்புறம் என்ன வேரியண்ட் ப்ரோ இருக்குது?
அப்புறம் 300 ரூபா ரேட்டில் இருக்கு.
ஓ, 300 ரூபா ரேட்டில் இருக்குது. ஓகே
ஜப்பான் பியூட்டின்னு வாங்க,
ஓகே.
இது 300 வரும்.
இது 300.
ஓகேங்களா?
Okay bro.
Cotton 300 ரூபாலேருந்து starting.
Okay.
Colours நிறையா இருக்குது இதில். அப்புறம் அதுலேயே வந்து பாருங்க காட்டன், இதுவும் 300 தான்.
ஓ, இதுவும் 300 தான்.
ஆமாம், இதுவும் 300 ரூபா தான். டிசைன் வரும், கலர்ஸு.
ஓகே ஓகே. இது 300 ஐட்டம்.
ஆமாம், இது வந்து 320.
இது 320.
இது ப்ளவுஸ் வந்துடும் இதில்.
ஓ, இதில் வந்து ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம், இதுலேயும் ப்ளவுஸ் காட்டன்.
ஓ, காட்டன் ஐட்டம். ஓ, சூப்பராக இருக்கு ப்ரோ.
இந்த பாருங்க.
ஓ, அதிலே தனியாகவே கொடுத்துட்றாங்க.
ஆமாம்,
நமக்கு என்ன வேணுமோ சைஸில் வேணுமோ கட் பண்ணிக்கலாம் அதை.
இது 545 ரூபா வரும். இதுக்கும் ப்ளவுஸ் இருக்கு.
இதுக்கும் ப்ளவுஸ் வந்துடும்.
ஆமாம், ஸ்டார்டிங் விலை வந்து 265 ரூபாலேருந்து இருக்குது.
ஓகே
சாமி சாரி, சாமி சீசனுக்குலாம் போகும் நம்மள்ட்ட நல்லா. பூனத்தில் வேணாலும் பூனத்தில் இருக்குது, காட்டனில் வேணும்னா காட்டனில் கூட இருக்குது. ஸ்டார்டிங் விலை வந்து 265 ரூபா. இதில் வந்து டிசைன் வரும், 4 டிசைன் வரும் இதில்.
ஓகே. ஓ, இதில் 4 டிசைன் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம், ஒன்று ஒன்றுக்கு ஒரு டிசைன் வந்துடும்.
ஓகே ஓகே.
வந்து பாருங்க.
இது வந்து ஃபுல்லாக மஞ்சளாக வரும்.
ஆமாம்,
சிலது இந்த வேப்பில் வச்ச மாதிரி வரும்.
வேப்பில் வச்சது இருக்குது, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வரும்.
ஓகே, வேப்பில் வச்சது அந்த மாதிரி. ஓ, 4 டிசைன் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம்,
பூர்ணம் வந்து அது எவ்வளோ ப்ரோ வருது ரேட்டு?
அது விலை வந்து 215 ரூபா ப்ரோ.
இது வந்து 215.
ஆமாம், எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகே. இதெல்லாம் இந்த சீசனிங்க்கு போட்டால் கரெக்டாக வரும்.
சாம சீசனுக்கு நல்லா போயினே இருக்கும் நம்மள்ட்ட.
சீசனிங்க்கு தான் இதெல்லாம் பயங்கரமாக வரும்.
நிறைய சாரி வேணும், ஒரு 20 சாரி 30 சாரி எவ்வளோ கேட்குறீங்களோ நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கலாம்.
ம், ஒரு 5 வேணும்னா 5 சாமி கொடுக்கலாம் நம்ம.
ஓகே ப்ரோ. மினிமம் 5லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்,
5லேருந்து ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலும் நம்மளால் தர முடியும்.
நம்ம எவ்வளோ கேட்டாலும் நம்ம சரக்கு கொடுக்கலாம்.
Okay okay bro.
இது பாருங்க சாமி சாரி.
ஓ, இது ஃபுல்லாமே தானா?
ஆமாம், காட்டன் இது. பூனத்தில் வேணா பூனத்தில் இருக்கு.
ஓகே
டிசைன் அதுக்கேற்ற மாதிரி டிசைன்லாம் வரும்.
ஓகே. அதுக்கேற்ற மாதிரி டிசைன்ஸ். ஓகே
மொத்தம் இதில் 5 டிசைன் வந்து சாமி சாரியில்.
ஓகே.
மஞ்சள், பிளேன் மஞ்சள் அப்படியே வந்து என்ன இருக்கும்.
ஓ, பிளெயின் மஞ்சள், அந்த பால் குடம் வச்ச மாதிரி.
இது பாருங்க, ரெட்டு பூனத்தில் ரெட்டு,
ஓகே, அந்த வேப்பிலை வச்ச மாதிரி, வேப்பிலை குடம் வச்ச மாதிரி. ஓகே.
நிறைய டிசைன் இருக்குது ப்ரோ. சொன்னாங்க 300 இருக்குல்ல, இதுதான்
ஆமாம்.
இதெல்லாம் 300 ரூபாயில் இருக்கக்கூடிய பட்டு.
ஆமாம், 300.
ஓகே.
இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும் துணி பாருங்க,
ஓ, துணி பார்க்க நல்லா இருக்கு. 300 ரூபா மாதிரி இல்லையா ப்ரோ இது?
நல்லா இருக்கும்.
ஓகே.
315லேயே ஒன்று இருக்குது. அதுக்கடுத்த ரேட்டு
ஓ, அது வந்து 300, இது வந்து 315.
315.
ஓகே, இது வந்து 315.
ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் அப்படியே போயினே இருக்கும் நம்மள்ட்ட.
அதாவது ஒவ்வொரு ரேக்குக்கும் ஒவ்வொரு இதுவாக வச்சுருக்கீங்க ரேட்டு. ஓகே
390 இருக்குது, அப்படியே போயினே இருக்கும். 380 அப்படியே ஒரு ரேட்டாக இருக்கும்.
ஓகே.
இது பாருங்க, 690.
இது 690.
ஆமாம், கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும் குவாலிட்டி.
அடேங்கப்பா மாதிரி.
இந்த ஜோதிகா சாரி, அம்பானி சாரி எல்லாமே இருக்குது.
ம் ம். ஓ, ஜோதிகா சார். ஓகே, இது ரீசெண்டாக ட்ரெண்டில் உள்ளதாச்சே.
535 ரூபா நம்மள்ட்ட.
535 தான்.
ஆமாம்,
பக்காவாக இருக்கு. இதில் நிறையா வச்சுருக்கீங்க போல்.
ஆமாம், நிறைய இருக்குது. கலர்ஸ் பச்சை கலர் வரும், கோல்டு கலர் இருக்குது, லைட் கோல்டு, சாண்டலு.
ம். ஓகே.
அதுக்கடுத்து அம்பானி சாரி கூட இருக்குது நம்மள்ட்ட. இந்த பாருங்க,
அடேங்கப்பா,
775 ரூபா ரேட்டு.
775 தான். ஓகே, மின்னுதே, சூப்பராக இருக்குது ப்ரோ.
ம்,
அதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனால் செம்மையாக இருக்கும்.
ப்ளவுஸ் பார்த்தீங்களா?
ஓ, இதுலேயே ப்ளவுஸ் இருக்குது. ஓகே, அதான் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் இருக்குது.
எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸு, முந்தானி எல்லாத்துக்கும் வந்துடும். இது 610 ரூபா.
ஓகே, இது 610. 610.
610 இது ரேட்.
ஓகே,
இது பாருங்க சாரி, நல்லா லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு.
அதான் நல்லா லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு பீஸ் தெரிஞ்சிடும். சூப்பர் லுக்கு. இதுதான்.
கஸ்டமர்ஸ் வந்து நேரில் வந்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். இப்போ சென்னைக்குள்ளேயே கேட்குறாங்கனாலும் டெலிவரி பண்ண முடியுங்களா?
ஆ, பண்ணலாம் bro.
Chennai all over Tamil Nadu. Okay, எங்கே வேணால் பண்ணிக்கலாம். 545.
ஆமாம், இது எங்கள்கிட்ட நல்லா ஆன்லைனில் நல்லா மூவிங் ஆயிடுச்சு.
ஓ, இது வந்து நல்ல sales. Okay, best seller.
எங்கள்கிட்ட நல்லா மூவிங் நல்லா.
ஓகே, இந்த சாரி மாடல்.
ஆமாம், ஒரு பேல் போட்டு அப்படியே அடிக்க வச்சிருவோம்.
ஓகே,
இவ்வளோதான் இருக்கும்.
இது எவ்வளோ ப்ரோ?
45.
545. ஓகே.
ஒன்று ஒன்று ஒரு விலை அப்படியே கூட போவோம். ஜாஸ்தியில் இருக்கு. துணியை பார்த்தாலும் தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ம் ம்.
பாருங்க,
அதான் துணி மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி காஸ்ட். ஓகே
சாஃப்டி கேட்பாங்களா, சாஃப்டி அதெல்லாம் இருக்கு.
ஓகே. இது வந்து சாஃப்ட் மெட்டீரியல்.
ஆமாம், 875 ரூபா இது.
875. ஓகே,
அப்படியே நைஸாக இருக்கும் துணி.
இது மின்னுதே.
இது பாருங்க,
எடுத்து பார்த்தா நம்ம பார்த்துட்டே இருக்கலாம் போலயே. இது ஓகே. இது என்ன ரேஞ்சு?
இதோட ரேஞ்ச் வந்து 615.
615.
ம்
ஓகே.
வீடியோ பத்தாது ப்ரோ, நீங்கள் எவ்வளோ எடுத்தாலும்.
பத்தாது கண்டிப்பாக. இப்படி இருந்தால் கண்டிப்பாக பத்தாது.
பாருங்க, ஃபுல் ஸ்டோன் இது.
ஓகே.
இதோட விலை வந்து 415, 38 ரூபா போட்டுருக்குது.
438. ஓகே. சூப்பராக இருக்கு ப்ரோ.
ஃபுல் ஸ்டோன் வரும்.
இது என்னது இது?
ப்ளவுஸ்
ஓ, ப்ளவுஸ். ஓகே, அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸ் ஒயிட்டில் வருது.
கேட்லாக்.
கேரளா பார்த்தா தெரிஞ்சிடும். சூப்பராக.
இது 315.
ஓகே, 315. இது எப்படி பிளைனாக வருமா நமக்கு?
ஆமாம், ஃபுல் பிளைன் இது.
ஓ, ஃபுல் பிளைன். ஓ, இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் இருக்குது.
ப்ளவுஸ் மட்டும் வரும்.
ப்ளவுஸ் மட்டும் அந்த டிசைனில் வரும். ஓகே. இது பூராமே இந்த டிசைன் நானே கேட்கலான்ட்டு இருந்தேன், பிளெயினில் இருக்கானே.
இதெல்லாம் ஒவ்வொரு ரேட்டு வரும். 315, 340 அப்படியே போயினாக்கும் ஒரு ரேட்டு வரும்.
ஓகே ஓகே. ஒரே கலர்னா இதெல்லாம் ஒரே கலரா?
ஆமாம், யூனிஃபார்ம்லாம் இருக்குது.
ஓ, யூனிஃபார்ம். சில பேர் இந்த தங்க ஜுவல்லரி கடை வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். ஒரே கலரில் வச்சுருப்பாங்களே யூனிஃபார்மு. ஓகே, இதெல்லாம் ஒரே கலரு.
ஆமாம், இதோட விலை வந்து 370.
இதில் 370. பூராமே ஒரே கலரு. ஒரே கலரில் வேணும்னாலும் வேணும்.
யூனிஃபார்ம் இதெல்லாம் இருக்குது, 600 ரூபாலே இருக்குது.
ஓகே.
விலை கூட இருக்குது, பார்க்குறீங்களா?
அந்த சாரி இதான் யூனிஃபார்ம் மாதிரி.
அம்பானி சாரி.
ஓகே
இது அம்பானி சாரி
ஓகே.
880 ரூபா இது.
880.
ஆமாம், எல்லா கலரும் இருக்குது இதில்.
ஓகே.
க்ரீன்னா க்ரீன் இருக்குது, கோல்டு கலர் வேணா கோல்டு கலர் இருக்குது. கோல்டு பாருங்க.
மோஸ்ட்லி இந்த கோல்டு நல்ல மூவிங்கில் இருக்கும்ல.
ஆமாம், சில பேர் ஒரு கலர் ஆசைப்படுறாங்களா, அதுக்கேற்ற மாதிரிலாம் கலர் வந்துனே இருக்கும் நம்மள்ட்ட மூவிங்.
ஓகே. அதுக்கேற்ற மாதிரி கலர் வந்துகிட்டே இருக்கும். ஓகே.
பச்சை கலரு, கோல்டு கலரு, யூனிஃபார்ம் கேட்டிங்களா பாருங்க. இதில் 10 கலர் இருக்குது ப்ரோ.
ஓ, இதிலே 10 கலர் இருக்குது.
ஆமாம்,
இந்த ஒரே கலரில் எத்தனை குவான்டிட்டி எவ்வளோ கேட்டாலும் நம்மளால் சப்ளை பண்ண முடியும்.
ம் பண்ணுவோம்.
ஓகே
மணிகிட்ட சொன்னால் போதும், போட்டு விட்டுருவாரு. நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா வந்துடும் கரெக்டாக.
ஓகே. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணலாம். ஓகே, ஆர்டர் பண்ணிட்டு வந்துடும்.
பாருங்க, அதில் இருக்கிற கலர்ஸ்.
ஓகே
இப்போ இதில் ஒரு 10 சாரி, 20 சாரி, 30 சாரி,
ஓகே. இதில் மொத்தம் எத்தனை கலர்ஸ் ப்ரோ வருது?
இதில் மொத்தம் அதான் சொன்னேன் 10 கலர் வருது.
ஓ, மொத்தம் 10 கலர் வருது இதில். Okay okay. அடுத்து 1000 ரூபா அந்த பட்ஜெட்டில் என்னென்ன சாரீஸ் இருக்குது? 1000 ரூபா இல்லைன்னா 800, 600, 700.
1000 ரூபா பட்ஜெட். இது 950 ரூபா வரும்.
இது 950. கொஞ்சம் ஃபேசினேட்டிக்காக இருக்குது.
ஃபுல் ஸ்டோன் இருக்குது.
ஓ, ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு. ஓ, ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரியான சாரீஸும் அவைலபிள் இருக்குது. கடையில் வாங்கி போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும்.
முந்தானி
ஓகே, முந்தானே. ஓகே. ஓ, full stone work.
blouse, running Blouse உள்ளே வந்துடும்.
ஒரு ரன்னிங் ப்ளவுஸ் உள்ளே வந்துடும். ஓகே, ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு. இதில் எத்தனை கலர்ஸ் ப்ரோ வருது இதில்?
இது ஃபுல்லாக கலர்ஸ் தான் ப்ரோ.
ஓகே, ஃபுல்லு இது பூராமே வேறு வேறு கலருங்களா?
ஆமாம், வேறு வேறு கலர்.
ஓகே.
கலர்ஸ் நிறையா வந்துன்னே இருக்கும் ப்ரோ. நம்ம எடுக்க எடுக்க வந்துன்னே இருக்கும்.
அதான் கலர்ஸ் நிறையா வந்துகிட்டே இருக்குது.
இன்னும் மேலெல்லாம் நிறைய ப்ளூ கலர்லாம் இருக்குது ப்ரோ.
ஓ, இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான்.
சாம்பிள் கொஞ்சம் கீழே வச்சுக்கிறோம்.
Okay okay
full stone work கேட்குறாங்க சில பேர், எம்ப்ராய்டிங் வச்சு.
ஓகே ஓகே. இதெல்லாம் எம்ப்ராய்டிங் பண்ணது.
ஆமாம்,
ஓகே. இதில் மொத்தம் எத்தனை கலர்ஸ் ப்ரோ வருது?
ஒரு 6 கலர் வரும் ப்ரோ.
6 கலர் வரும். இதோட ரேட்லாம் எவ்வளோ?
இதோட விலை வந்து 660 ரூபா. 60.
660. ஓகே. இது எல்லாமே ஹோல்சேல் தான். ஓகே ஓகே.
ஆமாம், ஹோல்சேல்
மொத்தம் 6 கலர்ஸ்.
கலர்ஸ் பாருங்க,
ஓகே.
லைட்டு டார்க் எல்லாமே வரும்.
ஓ, லைட்டு டார்க்கு எது கேட்டாலும் இருக்குது. ஓகே.
ரேட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாறி மாறி வரும். அப்படியே ஸ்டோன் ஒர்க்லேயே போனால் அப்படியே
ம் ம். கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இதை பாருங்க,
ஓகே. வா, செம்மையா இருக்கு. இது என்ன கலர் ப்ரோ? க்ரீனா?
Bottle green bro.
ஓ, bottle green. Okay okay.
இது வந்து 860 ரூபா வரும் ப்ரோ.
இது வந்து 860.
ஆமாம், 760 ஒன்று இருக்குது, 860 ஒன்று இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ரேட்டில் இருக்குது ப்ரோ.
அதான் ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. ஓகே
இது பாருங்க, அப்படியே விலை கம்மியில் இருக்குது, ஜாஸ்தியில் இருக்குது, அப்படியே போயினே இருக்கும் நம்மள்ட்ட ரேட்.
ஓகே
இது 255 இது ரேட்டு.
ஓகே. இது 285.
ஆமாம், பட்டர் சில்க் எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகே ஓகே. இதுக்கும் ப்ளவுஸ் வந்துடும். ஓகே
ஆமாம், முந்தானி ப்ளவுஸ் எல்லாமே வரும்.
ஓகே ஓகே.
இது பாருங்க கலர்
இதெல்லாமே 295, 255.
255.
Okay, sorry. நிறைய கலர்ஸ் வச்சுருக்கேன், எல்லாத்தையும் எடுத்து காட்டுறதுக்கு டைம் இருக்காது.
ஆமாம்,
ஓகே, அதனால் சாம்பிளுக்கு எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று காட்டிக்கிறாரு.
அப்புறம் கிரேப் சாரி இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே. பிரேக் சாரி அது எப்படி ப்ரோ இருக்கும்?
அதுவும் 255 தான் ரேட்டு.
சேம் ரேட்டு தான், எல்லாமே ஹோல்சேல் தான்.
ஆமாம், கிரேப் சாரி ப்ளவுஸ் தான்
ஓ, அது அதுலேயே ப்ளவுஸும் வந்துடுது. ஓகே, மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் கொடுத்துட்றீங்க.
எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் வரும். சில பேர் வந்து கேட்குறாங்க ப்ளவுஸ் இருக்கா தம்பி.
ஓகே ஓகே ப்ரோ. இப்போ மினிமம் ப்ரைஸ் வந்து இப்போது 180, மேக்ஸிமம் ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ இதில்?
இதுதான்
இல்லை, நான் காமனாக கேட்குறேன். நம்மக்கிட்ட சாரீஸ் வந்து 180லேருந்து ஸ்டார்டிங்.
180லேருந்து ஸ்டார்டிங் நம்மள்ட்ட.
ஹை ரேஞ்ச்னா எவ்வளோ?
ஹை ரேஞ்சுனா ஒரு பூனத்தில் கேட்குறீங்களா இதில் கேட்குறீங்களா?
இல்லை, காமனாக சொல்லுங்கள்.
பூனத்தில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து 180லேருந்து இருக்குது.
ஓகே,
அதுக்கடுத்தது ஒரு 250 300 வரைக்கும் இருக்குது.
300 வரைக்கும் இருக்குது. இல்லை, நம்ம கடையில் இது காஸ்ட்லியான சாரீ அப்படின்னா அது என்ன ஐட்டம்?
காஸ்ட்லினா அது இருக்குது. ஃபேன்சி பூனம்
ஓ, ஃபேன்சி பொண்ணு. ஓ,
ஒரு 1100 அந்த ரேட்டு வரும்.
ஓகே. இதுவுமே ஹோல்சேல் தான். இதுவுமே இதெல்லாம் வந்து வெளியில் எவ்வளோ சேல் பண்ணுறாங்க ரீட்டெயிலா?
இதெல்லாம் ஒரு 1300 அந்த மாதிரி வரும். இது 1050.
Okay Okay, 1050.
ஆமாம், இது ஃபுல் ஸ்டோன் ஒர்க்.
Okay okay
இது எம்ப்ராய்டிங் வச்சு வரும்.
ஓகே
இதோட விலை வந்து 1635 ரூபா வரும். இது விலை.
okay, 1635. Okay.
ஆமாம், 35 ரூபா.
அடேங்கப்பா.
வெல்வெட் மாதிரி இருக்கும் மெட்டீரியல்.
ஓ, இந்த மெட்டீரியல் வெல்வெட் மாதிரி இருக்கும்.
விரிச்சு காட்டுங்க ப்ரோ, பார்க்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது.
ப்ரோ சூப்பராக முந்தானிலாம் இருந்திருக்கு. எல்லாத்துக்கும் ரன்னிங் ப்ளவுஸ் தான்.
ஸோ எல்லாமே ரன்னிங் ப்ளஸ் தான். ஓகே, இதில் எத்தனை கலர் வேரியன்ட் இருக்குது?
இதோ ப்ரோ. 1 2 3 4 5 6 கலர் இருக்கு.
மொத்த கலர்ஸு 6 கலர் மொத்தம். Okay okay. இதுக்கு கம்மியாக இது பார்க்குறதுக்கு இதே மாதிரி இது கம்மியாக இருக்கா ப்ரோ உங்ககிட்ட?
இதோட விலை கம்மியிலே இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே. விலை கம்மினா அது எது?
கிட்டத்தட்ட இதே மாதிரி வேணுமா ப்ரோ?
அதே மாதிரி விலை கம்மியான இது இருக்குது.
அதுக்கடுத்து விலை கம்மியில் கேட்டீங்கல்ல,
ஆமாம் ப்ரோ.
இது வந்து 1175 ரூபா வரும்.
ஓ, இது வந்து 1100, 100 சில்லற.
இது 1175.
ஓகே,
நீங்கள் பார்க்குறீங்களா? இதான் முந்தானி,
இது முந்தானை. ஓகே,
ஃபுல் ஸ்டோன் இருக்கும்.
ஃபுல் ஸ்டோன் இருக்குது. இப்போ சில பேர் வந்து இதே இதில் மெட்டீரியலில் எனக்கு இது இன்னும் கம்மியாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு இருக்கா ப்ரோ?
அதுலேயே இருக்கு ப்ரோ உங்கள்கிட்ட.
அதுக்கும் இருக்குது.
795 ரூபாவில் வரும்.
ஓ ஓ, 799 ரூபாலே இருக்குது.
799 ரூபாவில் வருது.
ஓகே, இந்த மெட்டீரியல் வந்து 799. இதுவும் அதே மாதிரி தான், கிட்டத்தட்ட ஸ்டோன் வச்சு தான் வரும்.
ஆமாம், 795 ரூபா.
ஸ்டோன் ஒர்க் தான். ஓகே, எத்தனை கலர்ஸ் ப்ரோ இதில் வருது?
1 2 3 4 5 6, 6 கலர், 7 கலர் வருது ப்ரோ.
ஓ, 7 கலர் வருது. Okay okay okay
ஒன்று ஒன்று ஒரு ரேட்டில் வந்துனே இருக்கும் ப்ரோ நம்மள்ட்ட.
ஓகே.
கம்மியில் வேணால் கம்மியில் இருக்குது, ஜாஸ்தியில் வேணால் ஜாஸ்தியில் இருக்குது ப்ரோ.
ம், அது கஸ்டமர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி என்ன ரேட்டுக்குள்ளே கேட்டாலும் இருக்குது.
நீங்கள் என்ன ரேட்டுக்கு வேணால் கேட்டாலும் இருக்குது நம்மள்ட்ட.
ஓகேங்களா?
நீங்கள் பார்க்குற எல்லா சாரீ வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஸ் போகிற நம்பரை பாருங்கள். இல்லைனா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு நீங்கள் கான்டாக்ட் நம்பரில் அமுச்சு விடுங்க, உங்களுக்கு எல்லாமே டெலிவரி பண்ணிருவாங்க.